ومن أحسن دينا ممن أسلم وجهه لله وهو محسن واتبع ملة إبراهيم حنيفا واتخذ الله إبراهيم خليلا.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் புனிதமிக்க ரமலான் மாதத்தினுடைய இரவு பயான்களிலே நாம் அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் அவருடைய வற்றா பெருங்கருணையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வழிமுறையை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த நல்ல தோழர்கள் தோழியர்கள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் நின்று நிலவ பிரார்த்தித்தவனாக என்னுடைய இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். மீசானை நன்மையால் நிரப்புவோம் என்ற தலைப்பின் கீழ் சில தகவல்களை நாம் தெரிந்து கொள்கின்றோம். அந்த அடிப்படையிலே நேற்றைய தினம் ஒரு ஹதீஸினுடைய விஷயத்தை இறுதியிலே நாம் அறிவித்தோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லக்கூடிய அந்த திக்ர் என்பது மீசானுடைய தராசை எடை கனமுடையதாக ஆக்குகின்றது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியுள்ளார்கள். அதுபோன்று சுபஹானல்லாஹ், அல்லாஹ் அக்பர் என்பது வானம் பூமி இடைப்பட்ட இந்த தூரத்தை நிறைக்கின்றது என்று நபிகள் நாயகம் சொல்லியுள்ளார்கள். அப்ப இந்த திக்ரினால ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, அதனால ஏற்படக்கூடிய மிகப்பெரிய பாக்கியங்கள் என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்வோம். பொதுவாக இந்த உலகத்திலே நாம் இன்பம் என்று எதை நாம் எடுத்துக்கொண்டாலும் அந்த இன்பத்தை அடைவதற்காக நாம் பல்வேறு முயற்சிகளை நாம் மேற்கொள்கின்றோம். ஒரு மணி நேரம் நாம் இன்பமாக மகிழ்ச்சியோடு இருக்கணும் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னீங்க, நாம் அந்த ஒரு மணி நேரத்துக்காக நாம் அதற்காக தியாகம் செய்யக்கூடிய உழைப்பு என்ன, அதற்காக செலவிடக்கூடிய பொருளாதாரம் என்ன, அந்த பொருளாதாரத்தை அடைவதற்குரிய முயற்சிகள் என்ன என்று நாம் பார்க்கக்கூடிய நேரத்தில் ஒரு மணி நேரம் நாம் இன்பமாக இருப்பதற்கு, மகிழ்ச்சியாக இருப்பதற்கு ஒரு வார காலம் அதற்காக நாம் தியாகம் செய்கின்றோம்.
ஒரு மாத காலம் நாம் தியாகம் செய்தோம் என்றால் ஒரு நாள் முழுவதும் இன்பமாக நம்மால் இருக்க முடிகின்றது. வருடம் முழுவதும் நாம் நம்முடைய தியாகத்தை நாம் செய்தோம் என்றால் பொருளாதாரத்தை ஈட்டுவதற்கு நாம் பல்வேறு முயற்சிகளை நாம செய்கிறோம். இப்படி வருடம் முழுவதும் நாம் முயற்சி செஞ்சோம் அப்படின்னு வைங்க, வருடத்துல ஒரு வாரம் நாம் வந்துட்டு இன்பமா இருக்க முடியும், அப்படித்தானா? நாம் அந்த விஷயத்தை ஒரு இன்பத்தை நாம் அடைய வேண்டும் என்றால், ஒரு மகிழ்ச்சியை நாம் சந்திக்க வேண்டும் என்றால் இப்படி வாழ்நாளை நாம் தியாகம் செய்ய தேவை இருக்கின்றது. அதனாலதான் நாம என்ன செய்யறோம் அப்படின்னா, காலையில எழுந்து நாம வேலைக்கு நாம போறோம். நாம 9 மணிக்கு வேலைக்கு போனாதான் இரவு சாயங்காலம் ஒரு 5 மணிக்கு நாம வீடு திரும்பினாதான் நாம நல்ல முறையில் சாப்பிட முடியும், மனைவி பிள்ளைகளோட சந்தோஷமா இருக்க முடியும், நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியும். இது மனிதன் இன்பத்தை தேடி அவனுடைய தியாகங்களை மேற்கொள்கின்றான். உலகத்தில் இன்பமா இருக்கணும் அப்படின்னா தியாகம் செய்தால்தான் இன்பத்தை அடைய முடியும் என்ற ஒரு தத்துவத்தை மனிதன் தெளிவாக விளங்கி வைத்திருக்கின்றான். ஆனால் நாம் இந்த உலகத்தில் சந்திக்கக்கூடிய இன்பம் நீடித்த இன்பமா? கிடையாது. ஒரு நாள் இன்பம் என்பது ஒரு மாதம் நாம் தியாகம் செய்தால் பெறக்கூடிய அந்த இன்பம் அந்த 24 மணி நேரத்தில் அந்த இன்பம் முடிஞ்சு போகுது. வாரத்துக்கு ஒரு நாள் விடுமுறை வருது. அந்த விடுமுறை நாள் கூட நாம் வேலைக்கு போனோம் என்றால் சந்தோஷமா இருக்கலாம், நிம்மதியாக இருக்கலாம், பொழுதை சந்தோஷமாக கழிக்க முடியும் என்று சொல்லக்கூடிய அளவுல தான் இன்றைக்கு நாம் சந்திக்கக்கூடிய மகிழ்ச்சி சொற்பமான ஒரு மகிழ்ச்சியாக சீக்கிரமாகவே முடிந்து போகக்கூடிய ஒரு இன்பமாக இருக்குது. ஆனால் நிரந்தரமான ஒரு உலகம் நாளை மறுமை என்ற அந்த உலகத்தை பொறுத்தவரையில் ஹாலிதீன ஃபீஹா. திருமறை குர்ஆன்ல வந்து பாவிகளை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது கூட பெரும்பாவங்களை செய்து நரகத்தை சந்திக்கக்கூடியவர்களை கூட இறைவன் சொல்லும் போது ஹாலிதீன ஃபீஹா, நரகத்திலே என்றென்றும் நிலைத்திருப்பார்கள். சொர்க்கவாசிகளை அல்லாஹ் சொல்லக்கூடிய நேரத்தில் கூட ஹாலிதீன ஃபீஹா என்ற வார்த்தையை பயன்படுத்துகின்றான். நிரந்தரமான ஒரு வாழ்க்கை, மறுமை வாழ்க்கை என்பது நிரந்தரமான ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கை என்பது சொர்க்கத்தை நாம் பெற்றுவிட்டோம் என்றால் நீடித்து நிலைத்திருக்கக்கூடிய இன்பம். அந்த இன்பத்திற்கு நிகரான இன்பத்தை இந்த உலகத்தில் மனிதனால கற்பனை செய்யக்கூட முடியாது. நபிகள் நாயகம் சொல்கின்றார்கள், மனிதனுடைய கற்பனையில் உதிக்காத, கண்ணால் பார்க்காத, மனிதனுடைய காதுகளால் கேட்டு அந்த இன்பத்தை உணர முடியாத ஒரு இன்பத்தை நாளை மனிதனுக்காக சொர்க்கத்தை நான் தயார் செய்து வைத்திருக்கின்றேன். அவ்வளவு பெரிய இன்பம் நீடித்திருக்கக்கூடிய அந்த இன்பத்திற்கு இந்த உலகத்தில் இறைவன் நமக்கு காட்டக்கூடிய வழி என்ன தெரியுமா? அந்த இன்பத்தை பெறுவதற்கு நீங்க எப்படி தியாகம் செய்ய வேண்டும் என்றால், அல்லாஹ் வந்து பல்வேறு தியாகத்தை செய்வதற்கு நாம காட்டினாலும் சில நன்மைகள் இருக்கு தெரியுமா? அந்த நன்மைகளின் மூலமாக இந்த இன்பத்தை இலவான முறையில நம்மால் அடைய முடியும். நன்மைகளுடைய அந்த தராசு இருக்கு தெரியுமா? அந்த நன்மையை இலவான முறையில் நன்மையை அடையக்கூடிய வழிமுறையை மார்க்கம் நமக்கு காட்டி தந்திருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லும் போது, அதாவது மனிதனுடைய இன்பம் இருக்கு இல்லையா, அவனுடைய உள்ளம் அமைதி பெற வேண்டும் என்றால் திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லும் போது அல்லதீன ஆமனு வ தத்மஇன்ன குலூபிஹிம், நம்பிக்கை கொண்டவர்களுடைய உள்ளம் அல்லாஹ்வை நினைப்பதன் மூலமாக தான் அமைதி பெறுகின்றது. உலகத்துல இன்பொண்டு நாம எதை நாம நோக்கி போனாலும் பச்சை பசேல்னு ஒரு காட்சி தரும். நாம வந்து ரிலாக்ஸ் ஆகணும்னு நாம போவோம். மனசுல ஒரு கவலை வந்துச்சு அப்படின்னு வைங்க, அந்த கவலையை போக்கக்கூடியவன் இறைவனாகத்தான் இருப்பான். நமக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பை, துன்பத்தை இதை நம்முடைய உள்ளத்திலிருந்து அகற்றக்கூடியவன் யார் என்றால் இறைவன். அதைத்தான் நம்பிக்கையை உண்டவர்கள் எப்படி நினைப்பாங்க அப்படின்னா, அல்லதீன ஆமனு வ தத்மஇன்ன குலூபிஹிம் பிதிக்ரில்லாஹ், அல்லாஹ்வை நினைவு கூர்வதன் மூலமாகத்தான் நம்பிக்கை கொண்டவர்களுடைய உள்ளம் அமைதி பெறுகின்றது. அல்லாஹ் திக்ரில்லாஹி தத்மஇன்னல் குலூப். அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக கவனத்திலே நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், அல்லாஹ்வை நினைக்கிறதுனால உங்களுடைய உள்ளம் அமைதி பெறுகின்றது என்று அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்றான். அல்லாஹ்வை நினைக்கிறது, நாம் இறைவனை நினைத்து அவனை பற்றிய அந்த திக்ர்களை நம்முடைய உள்ளத்திலே சொல்றது, இதன் மூலமாகத்தான் உங்களுடைய உள்ளங்கள் அமைதி பெறுகின்றன என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனில் சொல்றான். இன்னும் ஒரு வசனத்துல சொல்லும் போது, இன்னொரு வசனத்தை சொல்லும் போது, வதுக்குருல்லாஹ கஸீரன் லஅல்லக்கும் துஃப்லிஹூன், அல்லாஹ்வை நீங்கள் நினைவு கூறுங்கள், அல்லாஹ்வை நீங்கள் திக்ர் செய்யுங்கள், அதனால் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை பாருங்க, துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்றால், மறுமை நாளிலே நீங்கள் சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்றால், அல்லாஹ் இங்கே சொல்லக்கூடிய வார்த்தை வதுக்குருல்லாஹ கஸீரன் லஅல்லக்கும் துஃப்லிஹூன் என்று தன்னுடைய திருமறை குர்ஆனில் சொல்கிறான். மேலும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த திக்ரை பற்றி சொல்லும் போது ஒரு முத்தாய்ப்பான ஒரு அழகான ஒரு வார்த்தையை அல்லாஹ் சொல்றான். என்ன மாதிரி பயன்படுத்துறான் அப்படின்னா, வதுகுருனி அதுக்குருக்கும் வஸ்குருனி. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லும் போது வதுகுருனி அதுக்குருக்கும், நீங்கள் என்னை நினைவு கூர்ந்தீர்கள் என்றால் நான் உன்னை நினைவு கூர்வேன். அல்லாஹ்வை நாம நினைக்கிறோம் அப்படின்னு அல்லாஹ்வை நினைச்சோம் அப்படின்னா அவன் நமக்கு தான் அவன் தேவை இருக்கான், அப்படித்தானே? அவன் தான் ஒரு சுப்பீரியர், அவன் தான் பவர்ஃபுல், எல்லாமே அவன் தான். அவன் நம்மளை நினைவு கூற வேண்டிய அவசியம் இருக்குதா? மொத்த உலகத்துல அடியார்களாக இருக்கக்கூடியவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தையை பாருங்க, பதுகுருவனி அது குறுக்கும், நீங்கள் என்னை நினைவு கூறுங்கள், நான் உங்களை நினைவு கூறுகின்றேன் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொன்னான். அல்லாஹ் நம்மளை நினைவு கூறுறதா இருந்தா என்ன? நாம் அல்லாஹ்வை நினைப்பது என்பது அல்லாஹ்வை திக்ர் செய்வது. அல்லாஹ் நம்மளை நினைக்கிறதா இருந்தா என்ன? நாளை மறுமை நாளிலே நாம் அல்லாஹ்வின் முன்னால் நிற்கக்கூடிய நேரத்துல, கேள்விகளுக்கு அல்லாஹ் விசாரிக்கக்கூடிய அந்த நேரத்தில் இறைவன் ரப்புல் ஆலமீன் நம்மை நினைவு கூர்ந்து நமக்காக கருணை காட்டான் தெரியுமா? அதுதான் அல்லாஹ் நம்மை நினைவு கூர்வது என்பதை இந்த வசனத்தின் மூலமாக நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது. அடுத்து மேலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான், ஒரு உவமை அடிப்படையில் அல்லாஹ் சொல்றான், என்னுடைய அடியான் என்னை பற்றி எப்படி நினைக்கின்றானோ அதுபோல் நான் அவனிடத்திலே நடந்து கொள்வேன். அல்லாஹ் பத்தி நாம எப்படி நினைக்கணும்? அல்லாஹ் வந்து நமக்கு அருள் புரிவான் அப்படின்னு நாம நினைக்கணும், கருணை புரிவான் அப்படின்னு நாம நினைக்கணும், நம் மீது பாசம் காட்டுவான் அப்படின்னு நாம நினைக்கணும், அல்லாஹ்வுடைய ஆற்றலின் அடிப்படையில நாம் நினைக்கணும். இந்த மாதிரி இறைவனை நாம் எப்படி நினைக்கின்றோமோ, அல்லாஹ்வை நாம் எப்படி நினைவு கூறுகின்றோமோ அதே போன்று நம்மை அல்லாஹ் நினைவு கூறுவான் என்று இந்த ஹதீஸ்ல சொல்லிட்டு, அவன் எப்படி என்னை நினைவு கூறுகின்றானோ அதே போன்று அவனை நான் நினைப்பேன். மேலும் அவன் எப்படி இன் தகர்னி ஃபீ நஃப்ஸிஹி, என்னுடைய அடியான் என்னை அவனுடைய நஃப்ஸில, அவனுடைய உள்ளத்திலே நினைவு கூறுகின்றான். அவனுடைய மனசுக்குள்ளே அல்லாஹ்வை திக்ர் செய்கின்றான். அல்லாஹ் சொல்கிறான், தகர்த்து ஃபீ நஃப்ஸ், இப்படி அவன் தன்னுடைய உள்ளத்தில் என்னை நினைக்கக்கூடிய நேரத்தில் நான் அவனை எப்படி நினைவு கூறுகின்றேன் என்றால், என்னுடைய உள்ளத்துல நான் அவனை நினைக்கின்றேன். ஒரு சபையில இந்த மாதிரி அல்லாஹ்வை பற்றி பயான் நடத்தக்கூடிய ஒரு சபையில நாம வந்து அமர்ந்திருக்கின்றோம். இதுல நாம என்ன செய்யறோம்? அல்லாஹ்வை பற்றி தான் நாம பேசுறோம், அவனுடைய வல்லமை பற்றி பேசுகின்றோம், அவனுடைய சட்டத்திட்டங்களை, அதனால் கிடைக்கக்கூடிய பயன்களை நாம் பேசுகின்றோம். இப்படி ஒரு அவையில் இருந்து, ஒரு சபையில இருந்து இறைவனை நாம் நினைக்கிறோம் இல்லையா? இதை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது, என்னை ஒரு சபையில இருந்து ஒரு பயான் நிகழ்ச்சியை நீங்க கலந்து கொண்டு என்னை பற்றி நீங்கள் நினைவு கூறுகின்றீர்கள். இப்படி நீங்கள் நினைவு கூறக்கூடிய இந்த மாதிரி ஒரு சபையில் நினைவு கூர்ந்தால் நான் இதை விட சிறந்த ஒரு சபையில் உங்களை பற்றி நான் நினைவு கூறுவேன் என்று அல்லாஹ் சொல்ல நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார், இன் தகர்ரப இலைய பி ஷிப்ரி, அவன் ஒரு ஜான் என்னை நோக்கி நடந்து, என்னை நோக்கி ஒரு ஜான் எடுத்து வைக்கிறான், ஒரு ஸ்டெப், ஒரு ஜான் என்னை நோக்கி அவன் எடுத்து வைக்கக்கூடிய நேரத்தில் தகர்ரப்து இலைஹி விராயின், நான் அவனை நோக்கி ஒரு முழம் எடுத்து வைக்கின்றேன். அல்லாஹ்வை நோக்கி நாம நெருக்கம் இல்லையா? நெருக்கத்திற்கு இது உவமையாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கின்றார்கள். அல்லாஹ் சொன்னதாக இது ஹதீஸ் குதுசி, அல்லாஹ் சொன்னதாக நபி நாயகம் சொல்கின்றார்கள். அல்லாஹ்வை நோக்கி நீங்கள் எப்படி நெருக்கம் காட்டணும்? ஒரு முழம் நீங்கள் வேகமாக நெருக்கம் காட்டுங்க இல்லையா? இந்த மாதிரி நெருக்கம் கிடையாது, வேகத்துல போறோம் இல்லையா, அந்த நெருக்கம். இந்த மாதிரி ஒரு ஜான் வேகத்தில் அல்லாஹ்வை நோக்கி நீங்கள் நெருக்கம் காட்டுகின்றீர்கள் என்றால் இறைவன் நம்மை நோக்கி எப்படி நெருக்கம் காட்டுறான்? ஒரு முழம் தூரம், ஒரு முழம் வேகத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை நெருக்கம் கொள்கின்றான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கின்றார்கள். ஒரு அடியான் என்னை நோக்கி ஒரு முழம் அவன் நெருங்கி வரக்கூடிய நேரத்தில் அவரை நோக்கி இரு முழம் நான் நெருங்குகின்றேன் என்று நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். அப்போ இந்த ஹதீஸ் மூலமாக நாம வந்து இறைவனை நினைவு கூறுவதன் மூலமாக அல்லாஹ் எப்படிதான் நம்மளை நினைக்கிறான்? உள்ளத்தில் நினைத்தால் நானும் உள்ளத்தில் நினைக்கின்றேன். ஒரு ஜான் நடந்து வந்தால் ஒரு முழம் ஓடி வருகின்றேன். இது போன்று அவன் நடந்து வரக்கூடிய நேரத்தில் அவனை நோக்கி நான் விரைந்து வருகின்றேன் என்று அல்லாஹ் சொன்னதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இது அல்லாஹ்வை நினைப்பதால் திக்ரால் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு நன்மை. மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க இல்லையா, ஒரு சபையில அல்லாஹ் எப்படி நினைவு கூறுவான் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. பூமியில வந்து குழுவாக மலக்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் இரவு பகல் காலை மாலை நேரத்துல மக்கள் இருக்கக்கூடிய சபையை நோக்கி அவர்கள் குழுவா வருவாங்க. ஒரு குரூப் குரூப்பா மலக்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி பூமியில வந்துட்டே இருக்கக்கூடிய நேரத்துல அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய சபை இருக்கு தெரியுமா? ஒரு பயான் நடக்கக்கூடிய ஒரு சபை, அல்லாஹ்வை மட்டுமே நினைத்து கொண்டிருக்கக்கூடிய சபையை பார்த்த உடனே மலக்கள் ஒரு ஆளு வா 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 வா, நாம எதை நோக்கி வந்திருக்கிறோமோ அந்த மாதிரி குரூப் கிடைச்சிட்டு வாங்க அப்படின்ட்டு அழைத்து அந்த குரூப்ல வந்து அவங்களும் ஐக்கியமாயிடுறாங்க. இப்ப இன்னைக்கு இந்த இடத்துல வந்து மலைக்கள் இருக்கிறாங்க, நமக்கு கண்ணுக்கு தெரியாது. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இந்த சபையில மலக்கள் வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா, நமக்கு நாம் தேடி போன ஆட்கள் வந்து கிடைச்சிட்டாங்க, வாங்க இந்த சபைக்கு அப்படின்ட்டு இந்த சபையில வந்துட்டு வான பூமி அளவுல வந்து அவர்களுடைய இறக்கைகளை அவர்கள் விரித்து அவர்கள் சூழ்ந்து கொள்கின்றார்கள்.
அவர்களுடைய அந்த சபையில வந்து அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இறங்குகின்றது. இந்த மாதிரி சொல்லிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மலக்கள்கிட்ட வந்து அல்லாஹ் பேசுவானா. எப்படி பேசுவான் அப்படின்னா, எல்லாமே தெரிந்து கொண்டு ரப்புல் ஆலமீன் மலக்கள்கிட்ட கேட்பாங்க, அந்த சபையில என்ன நடக்குது அப்படின்ட்டு. அந்த சபையில நடக்கக்கூடிய விஷயத்தை மலக்கள் மூலமாக அல்லாஹ் தெரிந்து கொள்கின்றான். இந்த மாதிரிதான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று இறைவனுக்கு கிடையாது. விரலடி நரம்பை விட அருகில் அல்லாஹ்வுடைய பார்வை இருக்கின்றது. நம்மை கவனிக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் மனிதனுக்கு அவர் அருள் செய்வதை இந்த மாதிரி ஒரு சபையோர் மூலமாக கவனிக்கிறதா அல்லாஹ் காட்டுறான். ஒரு சபையில வந்து நினைவு கூர்றதை அல்லாஹ் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு சபையோர் இந்த மாதிரி மலக்கள் சூழ்ந்த உடனே மலக்களிட இறைவன் கேட்கின்றான், என்ன செய்யறாங்க என்னுடைய அடியார்கள்? யா அல்லாஹ், இந்த அடியார்கள் உன்னை தூய்மைப்படுத்துகின்றார்கள், சுபஹானல்லாஹ் என்று உன்னை தூய்மைப்படுத்துகின்றார்கள், அல்ஹம்துலில்லாஹ் என்று உன்னை புகழ்கின்றார்கள், அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி உன்னை பெருமைப்படுத்துகின்றார்கள் என்று மலக்கள் சொன்ன உடனே அவங்க வந்து என்ன பார்த்திருக்கிறாங்களா, என்ன தூய்மைப்படுத்துறாங்களா, என்னை பெருமைப்படுத்துகின்றார்களே, என்னை புகழ்கின்றார்களே, அந்த அடியார்கள் என்னை பார்த்திருக்கிறாங்களா அப்படின்ட்டு மலக்களிடத்தில் இறைவன் கேட்பான். உடனே மலக்கள் சொல்வார்கள், யா அல்லாஹ், அவர்கள் உன்னை பார்க்கவில்லை. இல்ல பார்த்தாங்க அப்படின்னா அவங்க எப்படி வணக்கத்திலே ஈடுபடுவார்கள்? உன்னை பார்த்தார்கள் என்றால் அவர்கள் வணக்கத்திலே திளைத்து விடுவார்கள் யா அல்லாஹ் என்று மலக்கள் அல்லாஹ்விடத்திலே பதில் சொல்வார்கள். வேற என்ன விரும்புறாங்க அல்லாஹ் கேட்பான் மலக்கள்கிட்ட, என்னதான் அவங்க விரும்புறாங்க? யா அல்லாஹ், அவர்கள் உன்னிடத்திலே சொர்க்கத்தை கேட்கின்றார்கள், சொர்க்கத்தை விரும்புறாங்க. சொர்க்கத்தை பார்த்திருக்கிறாங்களா? சொர்க்கத்தை பார்க்கலையா அல்லாஹ்? அதை பார்த்தார்கள் என்றால் அவர்கள் எப்படி இருப்பார்கள்? அதை பார்த்தார்கள் என்றால் வணக்கத்திலே முழுவதுமாக திளைத்து விடுவார்கள், வணக்கத்திலேயே அவர்கள் நீடித்து விடுவார்கள் என்று அல்லாஹ்ட்ட வந்து மலக்கள் சொன்ன உடனே நபி திரும்ப வந்து மலக்கள்கிட்ட அல்லாஹ் கேட்கிறான், அவர்கள் எதிலிருந்து பாதுகாப்பு பெறுகின்றார்கள்? எந்த விஷயத்திலிருந்து பாதுகாப்பு பெறுகின்றார்கள்? நீ ஏற்படுத்தி வைத்திருக்கக்கூடிய பாவிகளுக்கு ஏற்படுத்தி வைக்கக்கூடிய நரகத்தில் இருந்து அவர்கள் பாதுகாப்பு பெறுகின்றார்கள். அந்த சபையிலிருந்து நாம நினைவு கூறத அல்லாஹ்ட்ட வந்து அவங்க அப்படியே மீடியேட்டர் பாஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இங்க நாம என்ன நினைக்கிறோம், என்ன நோக்கத்துக்காக நாம இருக்கிறோம், எல்லாத்தையும் அப்படியே பாஸ் பண்றாங்க. எதிலிருந்து பாதுகாப்பு பெறுகின்றார்கள்? உடனே மலக்கள் சொல்வார்கள், நீ ஏற்படுத்தி இருக்கக்கூடிய அந்த நரகம் இருக்கு இல்லையா, அதுல இருந்து அவர்கள் பாதுகாப்பு பெறுகின்றார்கள். நரகத்தை பார்த்திருக்கிறாங்களா என்று அல்லாஹ் கேட்பான். உடனே மலக்கள் சொல்வார்கள், நரகத்தை பார்க்கல, அதனுடைய கொடுமையை அவர்கள் பார்க்கவில்லை. அந்த கொடுமையை அவர்கள் பார்த்து விட்டார்கள் என்றால் அவர்களுடைய நிலை எவ்வாறு இருக்கும் என்று மலக்கள்கிட்ட கேட்கக்கூடிய நேரத்தில் அவர்கள் சொல்வார்கள், அந்த கொடுமையை, அதனுடைய வேதனையை, அந்த சூழ்நிலையை அவர்கள் பார்த்தார்கள் என்றால் அவர்கள் முழுவதுமாக உன்னிடத்திலே பாவமன்னிப்பு தேடக்கூடியவர்களாக, அதிலிருந்து முழுவதுமாக பாதுகாப்பு பெறக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று மலக்கள் சொல்லக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் அவர்களிடத்திலே மலக்களை சாட்சியாக வைத்து அவர்கள் எந்த நோக்கத்திற்காக இந்த சபையிலே அமர்ந்திருக்கின்றார்களோ அதை நான் அவர்களுக்கு வழங்கிவிட்டேன். எந்த சொர்க்கத்தை அவர்கள் விரும்புகின்றார்களோ அந்த சொர்க்கத்தை நான் அவர்களுக்கு வழங்கிவிட்டேன், அதற்கு நீங்களே சாட்சி என்று அவர்களிடத்திலே அல்லாஹ் சொல்வான்.
எந்த பாவ மன்னிப்பை அவர்கள் விரும்புகின்றார்களோ அவருடைய பாவத்தை நான் மன்னித்து விட்டேன், அதற்கு நீங்களே சாட்சி என்று மலக்குகளை சாட்சியா வைத்து எந்த சபையில் அல்லாஹ் நினைவு கூறுவான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களோ அந்த சபையில அல்லாஹ் நம்மளை நினைவு கூறுகின்றான். அந்த சபை என்னது? நம்பிக்கைக்குரிய சபை, இதை விட சிறந்த சபை. அந்த சபையை சாட்சி வைத்து இறைவன் நமக்காக சொல்லக்கூடிய உத்தரவாதம் என்ன தெரியுமா? இந்த நினைவுனால் இருப்பதினால் நமக்கு கிடைக்கக்கூடியது அல்லாஹ்ட்ட மிகப்பெரிய அந்தஸ்தை தரக்கூடிய சொர்க்கத்தை அல்லாஹ் நமக்கு அவர்களை சாட்சி வைத்து வழங்குகின்றான். நரகத்திலிருந்து பாதுகாப்பு தருகின்றான். இந்த நேரத்தில் மலக்கள் சொல்வார்கள், யா அல்லாஹ், இந்த மாதிரி எல்லாருமே ஒரு நோக்கத்துல தான் இருந்தாங்க, ஆனா ஒரே ஒரு மனுஷன், இவருடைய நோக்கம் வந்து இந்த பயான்ல கலந்து கொள்ளணுங்கக்கூடிய நோக்கம் கிடையாது. ஆனால் தன்னுடைய நண்பர் தன்னுடைய நண்பி வந்துட்டாங்களே, அதனால நான் வந்து அந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ளணும் அப்படிங்கக்கூடிய நோக்கத்துல வந்திருக்காங்க அப்படின்ட்டு மலக்கள் சொல்லக்கூடிய நேரத்துல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களுக்கு ஒரு அழகான ஒரு வாழ்க்கையை வழங்குகின்றான். அவர்கள் நல்லவர்கள் கூட்டத்தில் வந்ததனால், அந்த நல்லவர்களோடு வந்த காரணத்தினால் அவர்களுக்கும் நான் இதனை வழங்கிவிட்டேன். எவ்வளவு பெரிய பெருந்தன்மை! இன்னைக்கு மனுஷன் அந்த மாதிரி பெருந்தன்மை காட்ட முடியுமா? படைத்த ரப்புல் ஆலமீன் வழங்கக்கூடிய பெருந்தன்மையை பாருங்க. இந்த சபையில் அமர்வதின் காரணமாக நமக்கு இறைவன் சொர்க்கத்தை பரிசாக வழங்குகின்றார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த செய்தி புகாரியில 6408ஆம் நம்பர் செய்தியா பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்ப அல்லாஹ்வை நினைவு கூறுவதன் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம் எதுவென்றால், நாளை மறுமையிலான சொர்க்கத்தை அல்லாஹ் வழங்கி இருக்கின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், கலிமதானி ஹபீபதானி அலல் லிசானி, நாவுக்கு இரண்டு வாக்கியங்கள் நாவுக்கு எளிதானதாகவும், சகீகத்தானி பில் மீசானி ஹபீபத்தானி இலல் ரஹ்மானி. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நாவுக்கு ரொம்ப லேசானது. தராசுல நன்மை தீமையை நிற்கக்கூடிய தராசு இருக்கு இல்லையா, அந்த மீசானில வந்து கனம் கூடியது. அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான ஒரு இரண்டு வார்த்தை இருக்கு. இந்த வார்த்தையை நீங்க சொல்லி வந்தீர்கள் என்றால் இது மீசான் ரொம்ப எழக்கூடியதா இருக்கும், அல்லாஹ்வுக்கு விருப்பமான ஒரு வார்த்தை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு, அது கடினமான வார்த்தை கிடையாது, நாக்குல வந்து ரொம்ப ஈஸியா சொல்லக்கூடிய வார்த்தை என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கின்றார்கள். அது எதுவென்றால் சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹி அஸீம். இது சொல்றது கடினமா இருக்குதா? பாறாங்கல் ஒரு 50 கிலோ தலையில தூக்கி வச்சுக்கிட்டு அதை நாம வந்து ஒரு மணி நேரம் நாம வந்து அப்படியே தூக்கிட்டு நிற்கக்கூடிய ஒரு வீட்டா கிடையாது. இன்னைக்கு அந்த வீட்டை தூக்கிக்கிட்டு ஒரு நாளைக்கு 500 ரூபாய் சம்பளத்துக்காக மனுஷன் கஷ்டப்படுறான். ஆனால் நிரந்தர வாழ்க்கையை தரக்கூடிய, நீடித்து இருக்கக்கூடிய ஒரு நன்மையை தரக்கூடிய வாழ்க்கைக்கு தராசுல கனமா இருந்ததுன்னா அதுதானே நமக்கு தேவை. நன்மையுடைய எடை அதிகமாகிவிட்டது என்றால் ஈடேற்றம் பெற்று விட்டான். அல்லாஹ் நேற்று நான் சொன்ன நேற்று திருமறையுடைய வசனத்தை ஓதி காட்டினேன். நன்மை எவனுடைய நன்மையுடைய எடை அதிகமாகிவிட்டதோ அவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். அந்த நன்மையினுடைய எடையை வந்து அதிகப்படுத்தக்கூடிய வார்த்தை ரொம்ப சிரமமான வார்த்தையா?
ரொம்ப இலகுவான ஒரு வார்த்தை, நாக்குக்கு லேசான வார்த்தை. அப்ப நம்ம இந்த வார்த்தையை நாம என்ன செய்யணும் அப்படின்னா, நாம் அடிக்கடி சொல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, இது சொல்றதுக்கு யாருக்காவது சிரமம் இருக்குதா? சுபஹானல்லாஹி அதீம், இதனால வந்து தராசுடைய எடையை அல்லாஹ் வந்து கனமுடையதாக ஆக்குகின்றான். இன்னும் இதே இருக்கிற வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, யார் ஒருவர் சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி என்று காலை நேரத்தில் 100 முறை சொல்கின்றார், அதுபோன்று மாலை நேரத்தில் 100 முறை சொல்கின்றார், இவருடைய பாவத்தை இறைவன் எப்படி மன்னிக்கின்றான் என்றால், கடல் நுரையளவு அவருடைய பாவம் இருந்தாலும், ஒரு அலையில வந்து கடல்ல வந்து ஒரு அலை ஏற்படுது அப்படின்னு வைங்க, அதனால வந்துட்டு பல நுரைகள் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான எண்ண முடியாது, அந்த மாதிரி நுரைகள் ஏற்படும். இவ்வளவு பாவங்கள் மனிதன் இருந்தா கூட இந்த சிறிய பாவங்கள் அனைத்தையும் பெரும்பாவத்தை தவிர்த்து, பெரும்பாவங்கள் நம்மகிட்ட வந்து இப்ப ஏற்படாது. பெற்றோர்களுக்கு யாராவது தீங்கு நாம செய்வோமா? பெற்றோர்கள் நோவினைப்படுத்துவோமா? அவர்களை ஏசுவோமா? பேசுவோமா? இந்த மாதிரி ஒரு செயல் என்பது மார்க்கத்துல பெரும் பாவம். இந்த மாதிரி பாவம் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நம்முடைய பெற்றோர்கள்ட்ட மன்னிப்பு கேட்டு நாம் அல்லாஹ்ட்ட வந்து பெரும்பாவத்துல மன்னிப்பு கேட்டு மீள வேண்டும். ஆனால் பெரும்பாவம் இல்லாமல் சிறிய சிறிய பாவம் நம்ம செஞ்சிருக்கோம் இல்லையா? இதுக்கு இறைவன் வழங்கக்கூடிய பாவ மன்னிப்பு என்ன தெரியுமா? ரொம்ப ஈஸியான முறையில தரலாம். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி ஒரு நாளைக்கு 100 தடவை சொல்லுங்க. சாதாரணமா நாம என்ன செய்யறோம்? கிச்சன்ல நிற்கும் போது, குளிக்கும் போது புது புது பாடல்களை நாம வந்துட்டு அப்படியே ரசிச்சு மெட்டு போட்டு நாம பாடுவோம். புது புது ட்ரெண்ட் இப்ப தனித்தனியா வருது, நாம காதுக்குள்ள நுழையாது, வாய்க்குள்ள நாவால சொல்ல முடியாது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நாக்குக்கு ரொம்ப லேசானது. ஆனா இன்னைக்கு நம்ம மக்கள் என்ன செய்யறாங்க? நாக்குக்கு கடினமானதை வந்து தேடி பிடிச்சி கவிதை என்ற பேர்ல, பாடல்கள் என்ற பேர்ல முணுமுணுக்கிறது நடக்குதா இல்லையா? இன்னைக்கு சமையல் நடக்கணும் அப்படின்னாலே ஏதாச்சும் ஒரு பாட்டை போடணும், ஏதாச்சும் ஒரு மெட்டு கட்டணும். இந்த மாதிரி நாம என்ன செய்யறோம்? பாட்டை கேட்டு அதை நம்ம மனதை செஞ்சு ஒரு தடவை நாம கேட்போம், புதுசா இருக்கும். பசங்க வந்து அப்படியே ராகம் போட்டு படிச்சிருவாங்க. ஏஆர் அது இதுங்கக்கூடிய மெட்டுல எல்லாத்தையும் வந்து என்ன செய்வாங்க? ராகம் போட்டு இலவான முறையில சொல்லிடுவாங்க. இதனால நமக்கு என்ன நன்மை? நாக்கினால ஏற்படக்கூடிய இந்த பாவத்துக்கு நாளை மறுமை நாள நாக்கு அல்லாஹ் பேச வைக்கக்கூடிய நேரத்துல நம்மள்ட்ட பதில் இருக்குதா? இந்த நாக்கினால நமக்கு செய்யக்கூடிய நன்மை என்ன? இந்த சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி அப்படின்னு நாம சொன்னோம் அப்படின்னா இது கடினம் கிடையாது, ரொம்ப ஈஸி. சரி, 100 தடவை சொல்றது எவ்வளவு நேரம் ஆகும்? 5 நிமிஷத்துல சொல்ல முடியுமா? 2 நிமிஷத்துல சொல்ல முடியுமா? சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி அப்படின்னு நாம சொல்றது ஒரு 2-3 நிமிஷத்துல 100 தடவை நாம சொல்லிடலாம். இதுக்காக நாம வந்து வேலை பண்ணிக்கிறதா? சரி, வேலை செய்து கொண்டே நாம வந்து நடைமுறை, அதாவது ரொட்டீனா நாம செய்யக்கூடிய வேலைகள்ல நாம அந்த வேலையில் ஈடுபட்டு இதை நாம செய்ய முடியுமா, செய்ய முடியாதா? அப்ப இந்த மாதிரி சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி என்று ஒருவர் 100 தடவை அவரை சொல்லக்கூடிய நேரத்தில் கடல் நுரையளவு பாவங்கள் இருந்தாலும் அவருடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிப்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இன்னொரு ஹதீஸ் நாம சொல்லி இந்த வகுப்பை வந்து நாம நிறைவு செய்வோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அப்துல்லா பின் கைஸ் அப்படிங்கக்கூடிய நபி தோழர் அழைச்சி கைபர் யுத்தம், இந்த கைபர் யுத்தத்துல வந்து சஹாபாக்களோட அல்லாஹ்வுடைய தூதர் போறாங்க. ஒவ்வொரு கணவாயையும் மலைகளையும் கடந்து போகக்கூடிய நேரத்துல வந்து சஹாபாக்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா அல்லாஹ் அக்பர் அப்படின்ட்டு சத்தத்தோட சொல்றாங்க. இப்படி சொல்லக்கூடிய நேரத்துல அவர்களை அழைத்து, நீங்கள் காது கேளாதவனையோ ரொம்ப தொலைவில இருக்கக்கூடியவனையும் நீங்க அழைக்கல, ரொம்ப உங்களுக்கு சமீபமா இருக்கக்கூடியவன், நீங்க சொல்லக்கூடியதை மெதுவாக சொன்னாலும் அறியக்கூடியவனை தான் நீங்கள் அழைக்கின்றீர்கள். ஆகையினால உங்களுடைய மனதுக்குள்ளே இறைவனை திக்ர் செய்து கொள்ளுங்கள். மனசுக்குள்ளதான் நாம செய்யணும். இன்னைக்கு வந்து திக்ருங்கக்கூடிய பேர்ல என்ன செய்யறாங்க? ராத்தி பூ இருட்டு திக்ரு அப்படின்ட்டு மார்க்கத்துக்கு புறம்பான நிறைய திக்ருகளை வந்து நம்முடைய சமுதாயம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது யா முஹையத்தீன் அப்படின்ட்டு 100 தடவை நீங்க அழைச்சிட்டீங்க அப்படின்னு வைங்க, யா முஹையத்தீன் அப்படின்ட்டு அழைக்கக்கூடிய நேரத்துல நீங்க எந்த நோக்கத்திற்கு அழைக்கின்றீர்களோ அந்த சபையில நான் ஆட்சியாகணும் அப்படின்னு முஹையத்தீன் சொன்னதாக யா குத்துபாரை எழுதி வச்சிருக்காங்க. சூரா பாத்திஹா, அதோட வந்து சூரா இஹ்லாஸ், இந்த ரெண்டையும் நீங்க என்ன செய்யணும்? ஓதிட்டு 100 தடவை ஓதிட்டு யா முஹையத்தீன் யா முஹையத்தீன் என்று நீங்கள் அழைக்கிறீர்கள் என்றால் நீங்கள் நினைப்பதை அவர் முடித்து கொடுப்பார் அப்படின்னு யா குத்துபாரை எழுதி வச்சிருக்காங்க. இன்னைக்கு திக்ருங்கக்கூடிய பேரால நம்ம சமுதாயம் என்ன இருட்டு திக்ரை செஞ்சுட்டு இருக்காங்க. இது மார்க்கத்துல வந்து அல்லாஹ்வும் ரசூலும் காட்டி தந்தார்களா என்பதை தாண்டி இதை நாம செஞ்சோம் அப்படின்னு வைங்க, நிரந்தரமான ஒரு நரகத்திற்குரிய ஒரு பாவத்தை நாம செய்யறோம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு சொல்கின்றார்கள், யா அப்துல் கைஸ் என்று அழைத்த அந்த நபித்தோழரை, நான் சொர்க்கத்திலே இருக்கக்கூடிய ஒரு புதையலை பற்றி, நாளை மறுமை நாளிலே சொர்க்கத்தினுடைய ஒரு புதையலை பற்றி நான் உனக்கு சொல்லட்டுமா என்று சகாபாக்கள் சொன்ன உடனே அல்லாஹ்வுடைய ரசூல்ட்ட வந்து சகாபாக்கள் அவரோட கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ் சொல்லுங்க சொல்லுங்க, சொர்க்கத்தினுடைய புதையல் சாதாரணமான ஒரு விஷயமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, மௌலிவு சௌதின் பில் ஜன்னா, ஒரு சாட்டை வைக்கக்கூடிய அளவுல வந்து சொர்க்கத்துல வந்துட்டு இடம் கிடைக்கிறது. இதை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கின்றார்கள், ஹைருல் துன்யா வமா ஃபீஹா, இந்த உலகமும் உலகத்தில் இருக்கக்கூடிய செல்வத்தை விட பெரியது. சாட்டை வைக்கக்கூடிய அளவுல வந்து சொர்க்கத்துல இடம் கிடைக்கும். சாட்டை அப்படின்னா நாம நிக்கக்கூடிய ஒரு பாத அளவுலயே இடம் கிடைக்குமா? சாட்டையில நாம உட்கார முடியுமா? சாட்டை என்பது ஒரு குச்சி, மேய்ப்பவர்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆயுதம், இதுதான் சாட்டை. இந்த அளவுல நாளை மறுமை நாளிலே சொர்க்கத்தில் ஒரு இடம் ஒருவருக்கு கிடைத்தது என்றால் உலகம் உலகத்தில் இருக்கக்கூடிய செல்வத்தை விட சிறந்தது அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப சொர்க்கத்துக்குரிய புதையல் அப்படின்னா இன்னைக்கு நம்ம வீட்டுல புதையல் கிடைச்சுன்னா கூட இந்த கருவூலங்கள் யார்கிட்ட இருக்கும் அப்படின்னா அரசாங்கத்திலே இருக்கும். இந்த புதையல் கருவூலம் எல்லாமே அரசாங்கம். அப்ப இந்த அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய கஜானாவால் அவருடைய தூதர் சொல்றாங்க, மறுமை நாளிலே அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய கஜானா போன்ற ஒரு புதையல் உங்களுக்கு மறுமை நாளிலே கிடைக்க வேண்டும் என்றால் கிடைக்க ஆசைப்படுவீர்களா என்று சகாபாக்கள் கேட்டவுடன் அந்த புதையலை பற்றி நான் உங்களுக்கு சொல்கின்றேன், நீங்கள் கவனமாக கேட்டுக் கொள்ளுங்கள். அதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். சார், ஈஸியான ஒரு வார்த்தை, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். அல்லாஹ்வுடைய உதவி இல்லாமல் பாவத்திலிருந்து விலகவோ நன்மை செய்யவோ நான் ஆற்றல் பெறவில்லை. அதனுடைய பொருள் இதுதான், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். இந்த ஒரு வார்த்தை நாம சொல்றதுனால சொர்க்கத்துடைய புதையலை நீங்கள் பெற்று விட்டீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. ஒரு சாட்டையுடைய அளவு கிடைக்கிறதே மிகப்பெரிய இன்பம் என்றால் சொர்க்கத்துடைய புதையல் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ரொம்ப ஈஸியான அளவில் நமக்கு தருகின்றான். ஆகவே அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளை, இன்னும் பல திக்ர்களை மார்க்கம் நமக்கு வழிகாட்டி இருக்கின்றது. அவை அல்லாஹ் நாடினால் அடுத்தடுத்த நாட்களிலே நாம் தெரிந்து கொள்வோம். சிறிய செயல்களின் மூலமாக பெரும் பெரிய நன்மைகளை இறைவன் நமக்கு வழங்குகின்றான். இந்த நன்மைகளை நாம் அறிந்து நாம் கோட்டை விடாமல் அந்த நன்மையை பெறுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அதற்குரிய பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் இறைவன் தர வேண்டும் என்று பிரார்த்தித்து என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.